உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கடந்த ஏழு ஆண்டுகளாய் இலவசமாக மருத்துவம் அளித்து மேல் அறுவை சிகிச்சைக்கான செலவுகளை ஏற்றுக்கொண்டு ஆயிரக்கணக்கானோரின் வாழ்வை மாற்றியுள்ளார் டாக்டர் அமானுல்லா. அவரை பற்றி நாம் பேசுவோம். என் பேரு கோபால், வேப்பனப்பள்ளி தான் எங்கள் ஊர். மூணு வருஷத்துக்கு முன்னாடி வயிற்று வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனப்ப அப்ரண்டிஸ்ன்னு சொன்னாங்க. அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. ஆப்ரேஷன் பண்ணணும் என்று சொன்னார்கள். கையில் இருந்த காசு போக கடன் வாங்கி ஒசூரில் இருக்கும் ஒரு தனியார் மருத்துவமனையில் நாற்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன். ஆனாலும் என்னோட வயிற்று வலி மட்டும் போகவே இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போனால் திரும்பி ஆப்ரேஷன் செய்யணும்னு சொன்னாங்க. வயிற்று வலியில் வேலைக்கு போக முடியுமா? ஒரு வருஷமாக வெறும் கஞ்சி குடிச்சு பிள்ளைகளுக்கு சோறு போட முடியாத நிலையில் இருக்கிறப்ப எங்கிட்டு ஆப்ரேஷன் செய்வது? அப்போதான் அமானுல்லா ஐயாவோட ஆஸ்பத்திரிக்கு போனோம். முழுசாக என்னோட வைத்திய செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு பெங்களூர் கூட்டிகிட்டு போய் அம்பேத்கர் ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு செய்தார். சாப்பாடு செலவில் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டது இல்லாமல் ஒரு நாளைக்கு மூணு தடவையாச்சும் செலவுக்கு காசு இருக்கா, எதுவும் வேணுமான்னு கேட்டுருவார். அப்படி ஒரு நல்ல மனுஷன் அவர். நிசமாக சொல்கிறேன், அவர் இல்லைன்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன்லாம் செஞ்சிருக்க மாட்டேன், செத்திருப்பேன் என்று தன்னுடைய வேதனைகளை வார்த்தைகளால் உதிர்க்கும் கோபால் போன்ற பல கோபால்களின் துயர் துடைத்து வருகிறார் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த அத்திமுகம் பகுதியை சேர்ந்த மருந்தாளர் அமானுல்லா. அதாவது இதுவரை இருபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமானோருக்கு அறுவை சிகிச்சைக்கான மொத்த செலவுகளையும் ஏற்று அவர் உதவி வருகிறார். மருத்துவம் மட்டுமின்றி ஏழை மக்களது அடிப்படை தேவைகளை தம்மால் இயன்றவரை பூர்த்தி செய்யும் நல் நோக்கத்தை கொண்டவர் அமானுல்லா. ஆம், இலவச மருத்துவ சேவையை அடுத்து ஆதிகாலங்களில் பழங்களை தட்சணமாக பெற்றுக்கொண்டு கல்வி கற்பித்த பள்ளி முறையினை பின்பற்றி லாப நஷ்ட நோக்கமற்ற மெட்ரிகுலேஷன் பள்ளியையும் தொடங்க உள்ளார். நான் படித்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் காலேஜ் முடித்தேன். மைசூரில் பார்மசி படித்துவிட்டு பெங்களூரில் பிடிஎஸ் இரண்டு ஆண்டுகள் படித்தேன். அதற்கு மேல் தொடர முடியவில்லை. பெங்களூரிலேயே மருத்துவக் கல்லூரியில் பதினைந்து ஆண்டுகள் வேலை செய்தேன் என்கிறார் அமானுல்லா. அதாவது முதல் பணிக்கு பின்னதாக ஒசூரில் மெடிக்கல் ஷாப் வைத்திருந்த சமயம் அந்த பகுதியில் மருத்துவ வசதிகளற்று இருந்துள்ளது. அப்போதே நோயால் வாடுவோருக்கு தம்மால் இயன்ற சிறு சிறு உதவிகளை செய்துள்ளார். அச்சிறு துளியின் பெருவெள்ளமே ஐம்பது படுக்கை வசதிகளுடன் அத்திமகத்தில் அமைந்துள்ள அமானுல்லா இலவச மருத்துவமனை. பெங்களூரு அம்பேத்கர் மருத்துவமனையில் இருந்து மருத்துவர்களை அழைத்து வந்து அத்திமகம் சுற்றியுள்ள பகுதியில் வாரம் இருமுறை இலவச மருத்துவ முகாம் நடத்தி வந்தோம். சர்க்கரை நோயாளிக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மாத்திரை மருந்துகளையும் வாங்கிவிடுவோம். வேறு எங்கும் அலைந்து செல்லாமல் இருக்கும் இடத்திலேயே இந்த மக்களுக்கு சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் என்னுடைய நீண்ட நாள் ஆசையான இலவச மருத்துவமனையை அத்திமகத்தில் எனக்கு சொந்தமாய் உள்ள நூறு ஏக்கர் தோட்டத்துக்குள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கட்டி முடித்தேன் என்கிறார் அமானுல்லா.
அதாவது நாளொன்றுக்கு ஐநூறு முதல் எழுநூறு நோயாளிகள் வரை இவரை தேடி வருவது வழக்கம். அமானுல்லா பொதுவான நோய்களை சிகிச்சை அளித்து குணப்படுத்துவார். மேல் அறுவை சிகிச்சை தேவைப்படுவோரை பெங்களூரில் உள்ள அம்பேத்கர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அறுவை சிகிச்சைக்கான பொருள் உதவிகளை அவரே ஏற்றுக்கொள்வார். அது மட்டுமில்லாமல் நான்கு ஆம்புலன்ஸ்களையும் வாங்கி முழுக்க முழுக்க மக்கள் பயன்பாட்டுக்காக இலவசமாய் இயக்குகிறார். மருத்துவமனைக்கு தன்னை நாடி வருபவர்களுக்கு இலவச சிகிச்சை அளிப்பதுடன் தன் குடும்பத்தின் ஒரு அங்கத்தினராய் கவனித்துக் கொள்கிறார். ஒசூரை சேர்ந்த ரமேஷ் என்பவரின் ஐந்து குழந்தைகளில் மூன்று குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பதையும், அதில் மூத்த குழந்தை உடல்நல பாதிப்பில் உயிரிழந்த நிலையில் அக்குடும்ப சிகிச்சை அளிக்க முடியாமல் கஷ்டப்படுவதையும் அவர்களுக்கு உதவ முன் வந்ததுடன் மாற்றுத்திறனாளிகள் தங்கி சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய விடுதியையும் கட்டுவதற்கு இம்மாத தொடக்கத்தில் அடிக்கல் நாட்டியுள்ளார். ஆனால் இச்சேவைகளுக்காக பிற உதவும் கரங்களை அவர் எதிர்பார்ப்பதில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அதாவது தோட்டத்தில் விவசாயம் செய்து வருகிறோம். இடங்களை தொழிற்சாலைகளுக்கு வாடகைக்கு விட்டுள்ளேன். அதனால் அந்த பணங்கள் வருவதால் அதை வைத்து செலவினங்களை சரிக்கட்டி கொண்டு வருகிறேன். கடவுள் அருள் புரியும் வரை மக்களுக்கு உதவி செய்வேன் என்கிறார் அமானுல்லா. அதாவது அமானுல்லாவின் மருத்துவ சேவையை பாராட்டி உலக தமிழ் பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. ஆனால் அமானுல்லாவின் கனவு ஏழை மக்களுக்கு மலிவு விலையில் மருந்துகளை கிடைக்கப்பெற மருந்து தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்க வேண்டும் என்பதே. அதாவது ஒரு மருந்து ஆளுநராக மருந்தை எப்படி எங்கு வாங்க வேண்டும் என்பது தெரியும். இப்போ மருந்து விற்பனை பணம் பார்க்கும் வணிகமாகிவிட்டது. ஹாஸ்பிட்டலில் ஏற்றப்படும் ஒரு குளுக்கோஸ் பாட்டிலின் விலை வெறும் பதினாறு ரூபாய். ஆனால் ஒவ்வொரு இடங்களில் அவர்கள் நோக்கத்திற்கு பில் போடுகின்றனர். அதனால்தான் என் மகனை எம்பிபிஎஸ் படிக்க வைத்து எம்டி ஃபார்மாகாலஜி படிக்க வைத்துள்ளேன். பயிற்சி காலத்தில் இருக்கும் அவர் வந்துவிட்டால் நிறுவனத்தை தொடங்குவதற்கான திட்டமிடல் தொடங்கிவிடும் என்கிறார் அமானுல்லா.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.